ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் மந்திரங்களை மன அமைதியுடனும் ஒருநிலைப்பாடுடனும் உச்சரிக்க வேண்டும். அப்படி உச்சரிக்கும் போது சில சமயங்களில் நம்மையும் அறியாமல் பிழைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதற்காக வருந்த வேண்டியதில்லை. நம் குற்றங்களையும் குணமாக கொள்ளும் பெருமாள் அதற்காகவும் க்ஷமா பிரார்த்தனை எனும் மந்திரத்தை ஸ்ரீ துவாதச நாம பஞ்சர ஸ்தோத்திரத்தில் வழங்கியுள்ளார். அந்த ஸ்லோகத்தை இப்போது நாம் பார்க்கலாம். க்ஷமா பிரார்த்தனை. யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ராஹீனந்து யத் பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராணி பதபாதாக்ஷராணி ச ந்யூனானி ச அத்ரிக்தானி சமஸ்வ புருஷோத்தம. யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ராஹீனந்து யத் பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராணி பதபாதாக்ஷராணி ச ந்யூனானி ச அத்ரிக்தானி சமஸ்வ புருஷோத்தம. பொருள்: மந்திர வார்த்தைகளில் பதம் பிரிப்பதிலும் விசர்க்கங்களில் சொல்ல வேண்டிய ஹ ஹி ஹா போன்ற எழுத்துக்கள் விடுபடுவதனாலும் தன்மாத்திரை தன்மாத்திரை அளவுகளில், அதாவது நெடில் குறில்களில் எந்த அளவு மாத்திரைகளை பயன்படுத்த வேண்டுமோ அதிலிருந்து வேறுபடும் பொழுதும் ஏற்படும் பிழைகளை பொறுத்தருள வேண்டும் என்பதாக பொருள். ஆகையால் நாம் எந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்தாலும் முடிவில் இந்த ஸ்லோகத்தை சொல்லி பூர்த்தி செய்தால் எல்லா நன்மைகளும் கிட்டும். நன்றி. அனைவருக்கும் நமஸ்காரம்.